எல்லா புகழும் இறைவனுக்கு.
முழுமையான நம்பிக்கை வருது.
எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ம்.
நம்பிக்கை இருக்கனாலதான் உங்க வி- தேடி வந்திருக்கேன்.
தேடி வந்திருக்கீங்க.
ஆமா.
ரைட் ரைட். இப்போ இது செலவுலாம் பரவாயில்லையா உங்களுக்கு?
பரவாயில்ல. இது வெறும் எழுநூறு ரூபாய் தான்.
ம். பேருமா?
என் பேர் சகிலா பானு.
சைலா பானு.
ம்.
சரி சரி சரி. இப்போ இந்த கஷாயம் சூர்ணம் வாங்குறதுக்காக வந்திருக்கீங்க.
ஆமா, நான் வாங்கிட்டு போனேன்.
சரி சரி.
இப்ப நல்லா ஆரோக்கியமா ச- நல்லா இருக்கு.
ம்.
அதை குடிக்க குடிக்க இனிமேல் அது இதுவே வாங்கணும் போல ஆசையா இருக்கு.
ம்.
இதை வ- குடிச்சனால இப்ப எனக்கு நல்லா ச இருக்கு.
ம்.
உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமாவும் நல்லா சந்தோஷமாவும் இருக்கு.
ம்.
அதனால இப்ப ரெண்டு மூணு பேர்த்திட்ட காமிச்சு இதே இது அவங்க வாங்கிட்டு வர சொன்னாங்க.
ம். ம்.
அதனாலதான் இப்ப உங்கள்கிட்ட நான் வாங்குறதுக்கு வந்திருக்கேன்.
சரி சரி சரி. இது முன்னாடி இந்த அடிக்கடி யூரின் போகிறது, இந்த கை கால் மத மதப்பு, எரிச்சல்,
ம். எல்லாமே இப்ப அம்மாவுக்கு நல்லா இருக்கு.
நல்லா ம்.
அம்மாவுக்கு தான் வாங்கிட்டு போனேன். இப்ப அம்மாவுக்கு நல்லா இருக்கு.
ம்.
எந்த மிஸ்டேக்கும் இல்ல.
ம்.
இப்ப அதனால இப்ப நல்லா ஆரோக்கியமா அந்த மாதிரி இருக்கனாலதான் இப்ப நாலஞ்சு பேர் வாங்கிட்டு வர சொன்னாங்க.
ம். ம்.
அதனால இப்ப நான் வாங்குறதுக்கு வந்தேன்.
சரி சரி. இப்போ இது செலவுலாம் பரவாயில்லையா உங்களுக்கு?
பரவாயில்ல. இது வெறும் எழுநூறு ரூபாய் தான்.
ம்.
சர்க்கரை ச சர்க்கரைக்கு கஷாயம் இதை போட்டு குடிச்சா நல்லா இருக்கு.
ம்.
வெறும் எழுநூறு ரூபாய் தான்.
ம். ம்.
அதனால நான் வாங்க வந்தேன்.
ம்.
அதே மாதிரி இந்த பொடி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு சாப்பிட்டா சர்க்கரைக்கு குறையுது.
ம். ம். குறையுது. இப்போ இங்கிலீஷ் மருந்தெல்லாம் குறைச்சிட்டாங்களா முதல் இருந்ததுக்கு?
அதனால நான் முத இருந்ததுக்கு இப்ப பரவாயில்ல.
ஆ ஆ.
இப்ப குறைச்சிட்டாங்க.
குறைச்சிட்டாங்க. இங்கிலீஷ் மருந்தோட சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ, ஆமா, குறைச்சிக்கிட்டே வர்றாங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வர்றாங்க.
இப்ப இந்த மருந்து சாப்பிட்டனால இப்ப எங்களுக்கு எ- எந்த மிஸ்டேக்கும் இல்ல.
ஆ. ம். ம்.
நல்ல சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கும்.
இருக்கா, நல்லா நடக்கிறாங்க இப்போ.
ஆமா, நல்லா நடக்கிறாங்க, நல்லா தெளிவா இருக்காங்க.
ம்.
இப்ப வந்து வவுத்த வலி, வாய் வலி, கை வலி, கால் வலி இது எல்லாமே குணமாயிருச்சு.
ம். முதல்ல அந்த இங்கே நம்ம மருந்து சாப்பிட முடியாது, உங்களுக்கு கண் பார்வை கொஞ்சம் மங்கலா இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அது இப்போ?
ஆமா, இந்த இது குடிச்ச பின்னாடி இந்த ம இந்த மருந்து இந்த மருந்து குடிச்ச பின்னாடி ரெண்டும் குடிச்ச பின்னாடி இப்ப கண் வந்து நல்லா பவரா பளிச்சுன்னு தெரியுது.
ம். ம்.
இப்ப எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க இப்ப நல்லா இருக்காங்க, ஆரோக்கியமா இருக்காங்க.
கிடையாது. நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. இப்போ நிறைய பேருக்கு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமா, நான் இப்ப வந்து எங்க அம்மாவுக்கு வாங்கிட்டு போனனால அவங்க இப்ப ஆரோக்கியமா நல்லா இருக்கனால இப்ப ஒரு அஞ்சு பேத்துக்கு வாங்கிட்டு போலான்னு இப்ப வந்தேன்.
ம். ம். சரி சரி. இப்போ வந்து இப்போ யுனானி மருந்து மேலே உங்களுக்கு முழுமையான நம்பிக்கை வருது.
எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ம்.
நம்பிக்கை இருக்கனாலதான் உங்க வி- தேடி வந்திருக்கேன்.
தேடி வந்திருக்கீங்க.
ஆமா.
Right right right.
எங்கும் வைத்தியம் செய்தும் கட்டுப்படுத்த முடியாத சுகர் நோயா? கவலை வேண்டாம், எங்களது சர்க்கரை கொல்லி கஷாயம் மற்றும் சூரணம் இருக்கு.
சமீபத்திய ஆய்வுகள் அடிப்படையில் நீண்ட காலம் சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு உடல் அசதி, சோர்வு, கால் மதமதப்பு, தாம்பத்திய குறைபாடு, பல் கோளாறு, சிறுநீர் கோளாறு, கண் குறைபாடு, தூக்க குறைபாடு, மலச்சிக்கல், ஆறாத புண், கால் மற்றும் பாதங்களில் புண் தொற்று ஆகியவை ஏற்படுகிறது. எனவே நமது சர்க்கரை கொல்லி கஷாயம் மற்றும் சர்க்கரை கொல்லி சூரணத்தை தொடர்ந்து பயன்படுத்தி வருவதால் சுகர் நோயினால் வரும் இந்த குறைபாடுகளை குணப்படுத்தலாம். இது அபூர்வ மூலிகைகளால் தயாரிக்கப்பட்டது. பத்தியம் இல்லை, பக்க விளைவுகள் இல்லை.
தீராத நாள்பட்ட சுகர் நோயால் பாதிப்பா? கவலை வேண்டாம். சர்க்கரை கொல்லி கஷாயம் மற்றும் சூரணத்தை தொடர்ந்து பயன்படுத்தி வருவதால் ஏற்படும் நன்மைகள்: உடல் அசதி, சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி பெறலாம். கால் மதமதப்பு, பாதக்கால் எரிச்சல் நீங்கும். பல் கோளாறுகள் நீங்கும். தாம்பத்திய குறைபாடுகள், ஆண்மை குறைவு சரியாகும். சுகர் நோயால் ஏற்படும் ஆறாத புண் பூரண குணம் பெறலாம். சிறுநீர் கோளாறுகள் சரியாகும். கண் பார்வை குறைபாடுகள் நீங்கும். தூக்க குறைபாடுகள் நீங்கி நல்ல தூக்கம் வரும். கால் கூச்சம் நீங்கும். அதிக பசி, அதிக தாகம், நாவறட்சி நீங்கும். மலச்சிக்கல், அடிக்கடி மலப்போக்கு சரியாகும். காலில் உணர்ச்சி இல்லாமை நீங்கும். சுகர் கட்டுப்படாமல் தொடர்ந்து அதிகரிப்பதால் ஏற்படும் கிட்னி ஃபெயிலியர், இருதய கோளாறுகள், பிரெயின் ஸ்ட்ரோக், பக்கவாதம் போன்ற நோய்கள் வராமல் தடுக்கலாம். நிரந்தரமாக குணப்படுத்தப்படும். பத்தியம் இல்லாத, பக்க விளைவுகள் இல்லாத முப்பத்தி ஏழு வருடங்களாக மருத்துவ சேவையில் டாக்டர் எம் முகமது மீரான் MD AM, அரசு அங்கீகாரம் பெற்ற மருத்துவர்.
தொடர்புக்கு செல் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூறு ஐம்பது எழுபத்தி நாலு, செந்துறை ரோடு, நத்தம், திண்டுக்கல் மாவட்டம்.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.